இந்த நேற்றைய நிகழ்வில் கலந்து கொண்டு மக்களுடைய கருத்து என்னவா இருக்குங்கிறத மக்கள்கிட்ட நேரடியாக கேட்போம். அதாவது நேற்று வந்து அந்த சாதனை நிகழ்வை பார்ப்பதற்காக சென்ற மக்கள் பட்ட துயரங்களை நமது Jaya Plus தொலைக்காட்சியில் இணைப்பில் வந்து தொலைபேசியின் வழியாக இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. தற்பொழுது மதுரவாயல் பகுதியிலிருந்து நீதிராஜா என்பவர் இணைப்பில் இருக்கிறார். நீங்கள் எத்தனை மணிக்கு அங்கே போனீங்க, உங்களுக்கு நடந்த சம்பவங்கள் குறித்து சொல்லுங்கள் நீதிராஜா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
நீதிராஜன் மதுரையிலேருந்து பேசுகிறேன். காலையில் 9 மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டேன் சார். காலையில் 9 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கிறேன். ஃபுல்லாக இங்கேருந்தே கண்ட்ரோல் பண்ணுறாங்க, எப்படி போங்க எப்படி போங்கன்ட்டு. எங்களெல்லாம் காலேஜ் கொண்ட வண்டியெல்லாம் நிறுத்திட்டு நடந்து போங்கன்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போகிறோம், எங்கே பார்த்தாலும் மக்கள், கண்ணு காட்டு கடை, எங்கே பார்த்தாலும் மக்கள். ஆனால் குடி தண்ணி வசதி ஒரு துளி கூட இல்லை. ஒரே ஒரு டேங்க் இருக்குது அந்த ரோட்டு மேலே, எப்பயுமே உள்ள மாமூலாக உள்ள ஒரு டேங்க் தான் அது. நாங்கள் பீச்சுக்கு போகும்போது அந்த டேங்க் பார்த்துருக்கோம். மரத்தடியில் மக்கள் அங்கங்கே உட்காந்துருக்காங்க. வெயில்னா அப்படியே ஒரு வெயில். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மேலே இருக்க வந்து உட்கார்றவங்களை மட்டும் கவனிக்கிறாங்க நல்லா. யார் யார் வர்றாங்களோ, பெரிய அதிகாரிங்க வர்றாங்க, அந்த ஏர்ஃபோர்ஸ்காரங்க வராங்க, சிஎம் வராரு, அசிஸ்டன்ட் சிஎம் வராரு, அவங்க அம்மா வராங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ மரியாதை, உபசரிப்பு, அப்படி ஒரு மரியாதை. எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, பொதுமக்கள் அளவு கூட கிடையாதுங்க. ஒரு தெருநாய்க்கு இருக்கிற மரியாதை கூட எங்களுக்கு இல்லைங்க. அது ஒரு இதாக தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் அந்த இதை சொல்கிறேன் உங்களுக்கு. நான் ஒரு அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு. எப்படி அதை சொல்றது? எல்லாம் ஒரு பப்ளிக்கை தண்ணி வைக்க விட்டுருந்தா கூட வைப்பாங்க, இவங்க தான் வைக்கிறதுனாலும் பரவாயில்ல. பப்ளிக்கை வச்சு கடைங்களை நிறையா அங்கங்கே வச்சு 15 லட்சம் பேர் கூடுவோன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கூட இவர் எப்படி தெரியுமா எனக்கு தோணுது, இந்த சிஎம் ஒரு காமெடி சிஎம் தான் இவர். இவ்வளோ பேர் கூடும்போது அதுக்கு என்ன ரெடி பண்ணணும், இதுக்கு என்ன எப்படி ஏற்பாடு பண்ணணும், இது விழா குழு எப்படி நடத்தணும், இதுக்காக மிலிட்ரி ஆஃபீஸரை நம்ம குறை சொல்ல முடியும்? இவங்களே தப்பு பண்ணிட்டு இப்போ ஏதாச்சும் ஒன்று அப்படியே சென்ட்ரல் கவர்மெண்ட் திருப்பி விட்டுருவாங்க. ஏதாவது பெருசாக தப்பு நடந்துச்சுன்னா இம்மிடியட் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு எங்க பொறுப்பு கிடையாது, இதெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி திருப்பி விட்டுருவாங்க.
இப்போ நேற்று நீங்கள் அங்கே போனீங்கல்ல, அங்கே போன இடத்துல என்ன நடந்தது, போதிய வசதி இருந்ததா சொல்லுங்கள்.
இல்லை சார், போன வாட்டி நேற்று வந்து நானும் என் ரெண்டு சின்ன ரெண்டு பொண்ணுங்க 3 பேர் டூ வீலரில் போனோம். போனோம்னா இங்கே லைட் ஹவுஸ் இது இருக்கு பாருங்க, இந்த பாரிஸ்ல இருந்தே பார்த்தீங்கன்னா வண்டி மூவ் ஆகலை, ஃபுல்லாக இன்ச் இன்ச்சாக தான் போச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச் இதுகிட்ட வந்து ஜிஹெச் அந்த ரோடு வர இடத்துலயே வண்டியை நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து நடந்து போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனாலே முக்கால்வாசி டிராஃபிக் ஆயிடுச்சு. அந்த வண்டியை பார்க் பண்ணுறதுக்கு இடமும் இல்லை. ஜிஹெச் கிட்ட வந்து நிறுத்திட்டு அப்படி போங்க அப்படி போங்கன்னு திருப்பி விட்டாங்க. திருப்பி ஒரு அரை மணி நேரம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த ரோடை வந்து எல்லா மக்கள்லாம் வந்து சேர்ந்து சண்டை போட்டு எவ்வளோ தூரம் நாங்கள் நடந்து போகிறது சார்? கேட்குதா?
கேட்குது, பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க.
எவ்வளோ தூரம் நடந்து போகிறது? இங்கே பேரிகார்டு போட்டிங்கன்னா இதுக்கப்புறம் அந்த தீவுத்திடல இன்னும் 2 கிலோமீட்டர் இருக்கு. இங்க ஜிஹெச்சுக்கு இதுகிட்டே வந்து அந்த டேனிங்ல அந்த பல் ஆஸ்பத்திரி இருக்குல்ல சார், அங்கேயே இது பண்ணி ஸ்டாப் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அந்த பேரிகார்ட்லாம் தூக்கி தள்ளி விட்டு பிரச்சனை பண்ணோன்னா அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. திருப்பி போனோன்னு தீவுத்திடலான்னு நிறுத்திட்டாங்க. தீவுத்திடலை நிறுத்திட்டு அங்கேருந்தே நடக்க விட்டாங்க. 2 கிலோமீட்டருக்கு 2 கிலோமீட்டரும் பயங்கர கூட்டம், வெயில் வேற. அதோட நான் போகும்போது ஒரு 10:30 இருக்கும் சார். அங்க போகும்போது 10:30க்கு போயிட்டு அங்க போயிட்டேன் சார். அங்க போயிட்டு வெயில், ஓவர் வெயில் இருந்தா கூட வெயில்னாலும் ஒரு ஏற்பாடும் இல்லை சார். போலீஸ் அதிகாரிங்க ஆபீசர் இருந்தா தான் நாங்க என்ன ஸ்டெப் எடுத்து நடவடிக்கை இப்படி இப்படி மாத்தி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். இவங்க அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செய்யற மாதிரி அங்க ஆபீசர் யாருமே இல்லை. வெறும் போலீஸ்கிட்ட காலையில என்ன சொன்னாங்களோ அதுதான் நடந்து அதே மாதிரி தான் இருந்தாங்களே தவிர எந்த ஒரு இதுவும் நடக்கல. அதுக்கேற்ற மாதிரி பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி முடிஞ்சவொடனே வெளியே வரோம். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா பாதையை வந்து பாத்தீங்கன்னா அண்ணா சதுக்கம் இருக்குல்ல சார்? சார் ஆமா, அண்ணா சதுக்கத்துல பாத்தீங்கன்னா அங்க இருந்து இந்த லைட் ஹவுஸ் வரையும் வெளியே வரதுக்கு ஒரு 2-3 பாதை தான்.
கேட்குது கேட்குது, சொல்லுங்க சொல்லுங்க.
மெயினான பாதை வந்து அண்ணா சதுக்கத்துல இருக்கு. பீச்ல இருந்து வெளியே வரும்போது ஆயிரக்கணக்கான மக்கள் ரோட்டுக்கு மெயின் ரோடுக்கு வெளியே வரணும்னா அந்த அண்ணா சதுக்கிட்ட மிஞ்சி போனா ஒரு 20 அடி அகலம் தான், ரொம்ப அகலம் 20 அடி வழி தான் இருக்கு. அதுல ஆயிரக்கணக்கான பேர் எப்படி வர முடியும்? அந்த ரோடை ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க? மெயின் ரோடுக்கு அவ்வளவு ஜனங்களும் ஏன் வர முடியலன்னு கேட்டீங்கன்னா, இவங்க VVIP முதலமைச்சர் எல்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க வந்து போறதுக்காக அந்த ஒரு ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த பீச் ரோட ஒட்ட மாதிரி இருக்கிறத, அந்த சர்வீஸ் ரோடுக்கு இருந்து மெயின் ரோடுக்கு வர்றத அந்த ரோடை கட் பண்ணிட்டு யாருமே போகாத மாதிரி பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால ஜனங்க யாரும் மெயின் ரோடுக்கு அவ்வளோ அகலமான ரோட்ல வர முடியாம அந்த குறுகிய பாதையில போனனாலதான் அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கிதான் இவங்கெல்லாம் இறந்தாங்க. வேற ரொம்ப அவசரப்பட்டோம் சார் நாங்களே கூட. என் சின்ன பொண்ணு கூட பாத்தீங்கன்னா மயக்கம் வருதுப்பா மயக்கம் வருதுப்பான்னுச்சு. ஒரு கடையை பார்த்தா கடையே கிடையாது, தண்ணி வசதி இல்லை, கழிப்பிட வசதி இல்லை. அது முடிச்சுட்டு வரும்போது ஏற்பட்ட அந்த இதுதான் சார் ஃபுல்லா அந்த வெயில் அந்த இதுல இருந்து மீறி வரும்போது அந்த இதனால கூட்ட நெரிசல், குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி கூட இல்லை, எந்த ஏற்பாடும் இல்லை. நாங்களாவது ஒரு பாட்டில் கொஞ்சம் எடுத்துட்டு போயிருந்தோம், அதை வச்சு நாங்க வந்து தப்பிச்சிட்டோம் எப்படியும் பொண்ணுங்கெல்லாம். அந்த ஒரு பாட்டிலே இன்னும் சின்ன பசங்க எவ்வளவு பேர் அந்த கூட்ட நெரிசல்ல காலை எடுத்து ஒரு அடி கூட வைக்க முடியல. தண்ணி தண்ணின்னு கத்துதுங்க குழந்தைங்க, வயசானவங்க. எங்களால முடிஞ்ச வரையும் ஒரு 4-5 பேருக்கு வச்சு ஒரு பாட்டில் எடுத்து போனதை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம். அந்த கூட்ட நெரிசல்ல இவங்க வழியை வந்து ஃப்ரீயா ஜனங்களுக்கு ஏற்படுத்தி தராதனால கடற்கரையில இருந்து அந்த கடை அந்த மெயின் ரோட்டுக்கு வரணும்ல, வர்றதுக்கு வந்து பாதையை வந்து அங்கங்க ஃபுல்லா பிளாக் பண்ணிட்டு சின்ன சின்ன பாதையில விட்டனால அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கிதான் அவ்வளவு பேரும் பாதிக்கும்.
நீங்க
என் கண்ணுல 2-3 பேர்லாம் மயங்கி மயங்கி விழுந்தாங்க.
கதிர்வேல், தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. அடுத்து ஒரு நேர இணைப்பில் இருக்கிறார் சசிகுமார், சூளைமேட்டிலிருந்து. சசிகுமார், நீங்கள் நேற்று பட்ட துயரம் என்னன்னு சொல்லுங்க.
சார், காலையில நானும் என்னுடைய ஒய்ஃபும் நாங்கள் மெரினா போனோம். 10 மணிக்கே சரியான கூட்டம். 10 மணிக்கு சரியான கூட்டம் வருதுன்னு தெரிஞ்சோம். எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லை. அந்த பகுதியே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவு பாரத தேசத்துல ஒரு எப்படி ஜனங்க வந்து ஒரு உணர்வுபூர்வமா வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு தண்ணி வந்து தண்ணி தட்டுப்பாடு, பாத்ரூம் எல்லாம் ஒரே பேட் வந்து ஒரு எந்த ஒரு வசதியும் செய்யல. இதுவே ஒரு ஹாப்பி சண்டேன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஹாப்பி சண்டேன்னா அதுக்கு முழு பாதுகாப்பு, ஒத்துழைப்பு, அதுக்கேற்ற ஏற்பாடு பண்றாங்க இந்த அரசாங்கம். ஆனா வந்து ஒரு பாரத தேசத்தின் வலிமையை காமிக்கிறப்போ தேச உணர்வோட கலந்துக்கூடிய மக்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு தர இந்த அரசு மறுத்து விட்டாங்க. என்னன்னா மக்களுடைய உயிர்ல அநியாயமா விளையாடிட்டாங்க. பீச்ல ரெண்டு பக்கம் இருக்கிறப்போ ஒரு பக்கம் சுத்தமா வழியே விடல. அந்த ஒரு பக்கம் வழியை விஐபிங்களுக்கு விட்டாங்க. இந்த கூட்ட நெரிசலுக்கும் அதுவும் ஒரு காரணம். ஒரு பக்கம் வண்டியெல்லாம் விஐபிங்களுக்கு போறதுக்கு விட்டாங்க. ரெண்டாவது விஐபிங்களாம் உட்கார்றதுக்கு ஒரு நிழல் கூட இருந்துச்சு, அவங்களுக்கெல்லாம் தண்ணி வச்சவங்க. ஏன் சாமானிய மக்கள் இந்த ஓட்டு போட்டு இந்த ஆட்சியை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலன்றது மக்களுடைய கேள்வி. அன்னைக்கு கொடையை எடுத்துட்டு வரணும்னா எத்தனை பேர் செத்துருப்பாங்கன்னே தெரியாது இந்த வெயிலுக்கு. கிட்டத்தட்ட என்னை நான் வந்து ஒரு 12 மணிக்கெல்லாம் பாக்குறேன், ஒரு கண்ணு கெட்ட வரைக்கும் நிக்க கூட இடம் இல்லாத ஜனங்க. உளவுத்துறை என்ன பண்ணது? இந்த உளவுத்துறை தோல்வி அடைஞ்சிருக்கு. லோக்கல்ல வந்து காவல் நிலையம் வந்து முன்கூட்டியே தகவல் கொடுத்துருக்கணுன்றது தான் என்னுடைய பதிவு. ஏன்னா ஏகப்பட்ட மக்கள் வந்து ஒரே நேரத்துல விழுறாங்க. டிவியில அனௌன்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடக்க போறது. முன்னெச்சரிக்கையா எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்க தவறிடுச்சு. தயவு செய்து மேயர் வந்து மா சுப்பிரமணியம் சரி, மேயரும் சரி, இதற்கான பொறுப்பேற்று பதவி விலகணும் சார்.
எங்களோட தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சசிகுமார். அடுத்து ராயப்பேட்டிலிருந்து நேயர் பாஸ்கர் இணைப்பில் இருக்கிறார். பாஸ்கர், நேற்று கலந்து கொண்ட நிகழ்வுல நீங்கள் பட்ட துயரம் என்ன, விரிவாக சொல்லுங்க.
சார், வெயில் அதிகம். நீங்க வந்து மணற்பரப்புல ஓப்பன் ஸ்பேஸ்ல பப்ளிக்கை விட்டுட்டீங்க. பப்ளிக்கை விட்டுட்டு ஆனா நீங்க மட்டும் ஒரு நல்ல நிழல் பகுதியில நீங்க ஒரு டென்ட் போட்டுக்கிட்டு ஒரு கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு நீங்க உட்காந்து நீங்க பாக்கிறதுக்கு பொதுமக்கள் வந்து வெயில்ல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு நீங்க எங்க பொதுமக்களை பாத்தீங்களா? வான் சாகசத்தை பாத்தீங்களா? நீங்க வான் சாகசத்தை பார்த்துட்டு போயிட்டீங்களா தவிர பொதுமக்கள் அங்க வந்து பாத்தீங்களா? எவ்வளவு பேர் கொடை பிடிச்சிட்டு எவ்வளவு பேர் வெயில் எப்படி அவஸ்தைப்பட்டாங்கன்னு பாத்தீங்களா? நீங்க பொதுமக்களை என்ன எந்த இதுல நீங்க ட்ரீட் பண்றீங்க? என்ன ஒரு வசதி செய்து கொடுத்தீங்க? ஒரு கார் பந்தயத்துக்கு மட்டும் இத்தனை கோடி செலவு பண்ணி ஒரு பாதுகாப்பு போட்டீங்க. இவ்வளவு பொதுமக்கள் வருவாங்க, ஒரு 15 லட்சம் பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா தெரியாதா? ஏன் நீங்க உங்களுக்கு ஒரு குடிநீர் வசதியோ இல்ல ஒரு ஏங்க ஒரு கேப் கூட கொடுத்துடலாங்க. நீங்க உங்க கட்சி பணத்துல இருந்து கொடுக்க வேணாம், அரசு பணத்துல இருந்து கொடுக்க வேணாங்க. ஏற்கனவே ஏதாவது ஸ்பான்சர்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா கூட ஒரு தலைக்கு ஒரு தலைக்கவசம் மாதிரி ஒரு கேப்பாவது கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்பாவது போட்டுட்டு பப்ளிக் இருந்திருப்பாங்க. ஒரு அதே ஸ்பான்சர் கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னாக்கா அங்கங்க ஒரு 100 மீட்டர் இடைவெளியில தண்ணீர் பந்தல் அமைச்சு தண்ணீர் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான அடிப்படை வசதிகள், அடிப்படை தேவைகளை நீங்க செய்ய மறந்துட்டீங்க.
போலீஸ்காரங்க எதுக்கு நீங்க பாதுகாப்பு போட்டீங்க? பாதுகாப்பு யாருக்கு கொடுத்தீங்க? பொதுமக்களுக்காக கொடுத்தீங்க. நேரா நீங்க விஐபிங்க வந்து போறதுக்கு வழி விட்டீங்க, அதுதானே பண்ணீங்க நீங்க, வேற எதுவும் பண்ணல. பொதுமக்கள் எவ்வளவு அவஸ்தைப்பட்டாங்க, எத்தனை கிலோமீட்டர் நடந்து வந்தாங்க, அதை பாத்தீங்களா நீங்க? பொதுமக்களுக்கு தாங்க நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும். விஐபிக்கு பாதுகாப்பு, நாங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சு வந்த உங்களுக்கு எதுக்குங்க பாதுகாப்பு? பொதுமக்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுன்னா நாங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருவோம் உட்காந்துக்கிறோம். நீங்க பாட்டுக்கு விஐபி மாதிரி வந்து உட்காந்து பார்த்துன்னு போயிட்டு இருக்கிறீங்க. மக்களுக்கு என்ன பண்ணீங்க? ஒரு நல்ல ஒரு கார் ரேஸுக்கு பண்ண தெரிஞ்ச இது உங்களுக்கு இத்தனை இத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? ஏங்க விஜய் வந்து கட்சி மாநாடு நடத்த போறாரு, அவரை போய் 1008 கொஸ்டின் கேட்டீங்களே, இத்தனை கொஸ்டின் கேட்டீங்களே, இப்படி இது எது என்ன பண்ண போறீங்க, அது என்ன பண்ண போறீங்க, எவ்வளவு பேர் வருவாங்கன்னு கேட்டீங்களே, இத்தனை லட்சம் மக்கள் வருவாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு மாநாடு நடத்துறவங்களை போய் 1008 கேள்வி கேட்குறீங்க, அது வந்து கட்சி நடத்துற மாநாடு, அதுக்கு 1008 கேள்வி கேட்குறீங்க. இது இத்தனை இத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க ஏன் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணாம விட்டீங்க நீங்க? அதாவது தனித்தனியா நின்று உங்களுக்கு தெரியல எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பேர் மயங்கி விழுந்தாங்கன்னு யாருக்கும் தெரியல. இப்போ நியூஸ் சேனல் பார்க்கும்போது தான் தெரியுது இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க, இத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, இத்தனை பேர் மயக்காட்சி விழுந்துருக்கிறாங்க அப்படின்னு. முதல்ல நீங்க வந்து செல்போனை வந்து இந்த ஜாமர் வச்சு லைனை கட் பண்ணது தப்புங்க. ஒரு குழந்தைங்க கூட மிஸ் ஆகி போச்சுன்னு சொன்னா யாருக்கும் எங்கேயும் சொல்ல முடியாம போகுது. என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க நீ? உங்களை யாருங்க செல்போன்ல நீங்க கட் பண்ண சொன்னது?
உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பாஸ்கர். அடுத்து ஒருவர் தொடர்பில் இருக்கிறார், துரை. துரை, நேற்றைய நிகழ்வில் நீங்கள் போனப்போ அங்கே என்ன மாதிரியான நிகழ்வு நடந்தது, நீங்கள் பட்ட துயரம் என்ன, விரிவாக சொல்லுங்க.
இல்ல சார், இதே சார் அதிகமா பேசணும்.
சொல்லுங்க.
இதை பத்தி ஒன்றும் சொல்ல தேவையில்ல சார். மோடி தான் காரணம் சார் இதுக்கு. பிரதமர் மோடி.
நேயர்கள் ஒவ்வொருவரும் நேற்று கலந்து கொண்ட நிகழ்விலே அந்த சாதனை நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக சென்றவர்கள் பட்ட சோதனைகளையும் அடைந்த துயரங்களையும் ஒவ்வொருவராக தங்களிடம் இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தெரிவித்தவர்கள் ஒவ்வொருடைய கருத்தும் என்னவாக இருக்கிறது என்றால், இது போன்ற ஒரு மிகப்பெரிய சாதனை நிகழ்வெல்லாம் நடத்துவதற்கு ஆளுகின்ற திமுக அரசிற்கு தகுதியே இல்லை என்று சிலர் சொல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் 15 லட்சத்திற்கும் அதிகமான மக்களை திரட்டக்கூடிய நீங்கள் அவர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்பாடுகளை உங்களால் செய்ய முடிந்தது? குறைந்தபட்சம் ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை தேவை தண்ணீர், குடிதண்ணீர். அந்த குடிதண்ணீரை போதுமான அளவு செய்து கொடுத்திருந்தால் தண்ணீர் பற்றாக்குறையால் அங்கே நேற்று மயங்கி விழுந்து 5 பேர் இறந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது என்பதும் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது.
நிகழ்விலே கலந்து கொண்ட பலர் குறிப்பிட்ட விஷயம் என்னவென்றால், தங்களுடைய பாதுகாப்பை அரசு தரப்பில் கண்டுகொள்ளவே இல்லை. அதாவது முதலமைச்சர், துணை முதலமைச்சர், முக்கிய அமைச்சர்கள் எல்லாருமே ஒரு பாதுகாப்பான இடத்திலே, ஒரு நிழலிலே, ஒரு ஒய்யாரமான சோஃபாவிலே உட்கார்ந்திருந்தார்கள். ஆனால் பொதுமக்களை ஆடு மாடுகளை விட மோசமாக வழிநடத்தினார்கள் என்கிற கருத்தை சொல்லியிருக்கிறார். அடுத்து ஒரு பெரம்பூர்லேருந்து நேயர் தொடர்பு இருக்கிறார், சிந்து. சிந்து, நேற்று அந்த நிகழ்வில் கலந்து கொண்டீங்களா? நீங்கள் பட்ட துயரம் என்ன சொல்லுங்க.
இல்லைங்க, நான் போகல. ஆனா என்னோட நாத்தனார் அவங்க எல்லாம் போயிருந்தாங்க. போய் வந்து அவங்க சொன்னாங்க ரொம்ப கூட்டமா இருந்தது அப்படின்னு.
ம்
அது நம்ம இப்ப டிவியில பாக்குறதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவங்க ஒரு லைன் போட்டு அந்த லைன் வழியா உள்ள வந்து திரும்பி வெளியில வர்றதுக்கு ஒரு லைன் போட்டேன்னா எவ்வளவு நல்லா இருந்தது.
ம்
ஒரு 15 லட்சம் பேரை உட்கொள்றதுக்கு சென்னை முடியலன்னா அப்புறம் என்ன ஆட்சி நடக்குதுன்னு தெரியலையே.
ம்
இது ரொம்ப கஷ்டமா இருக்குது நமக்கு. இந்த மாதிரி எல்லாம் பாக்குறதுக்கு வெளியில வர்றதுக்கு பயமா இருக்குது. இப்போ
ம்
கொஞ்சம் கவனமா செஞ்சிருக்கலாம். இது அது ஏன் இப்படி தவற விட்டுட்டாங்கன்னு தெரியல. எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல.
நிச்சயமாக உங்களுடைய
நம்ம அவங்க குடும்பத்துக்கு
ஆதங்கம், ஆலோசனை எல்லாமே அரசின் கவனத்திற்கு நிச்சயமாக சென்றடையும். அடுத்து ஒரு நேயர் தொடர்பில் இருக்காங்க, அபிராமி. அபிராமி, நேற்றைய நிகழ்வு நீங்கள் கலந்து கொண்டீர்களா? அங்கு என்ன மாதிரியான நிகழ்வு நீங்கள் சந்திச்சீங்க சொல்லுங்க.
ஆமா சார், நாங்க வந்து சென்னை குரோம்பேட்ல இருந்து கிளம்பினோம் சார். கிளம்பும் போது அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு கும்பல்னா கும்பல், எங்களால தாங்க முடியல சார். அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அண்ட் போன இடத்துல பீச் ஸ்டேஷன்ல இருந்து நாங்க வெளில வரோம் சார். ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனே 6 லட்சம் பேரு சார். 6 லட்சம் பேரை வந்து நாங்க பார்த்ததே கிடையாது. ஒரு பூரி ஜெகநாத் யாத்திரையில நடந்து போற மாதிரி இருந்தது. முக்கியமா பெண்களுக்கு சேஃபா இல்லை. நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்களை உரசி கொண்டு எங்களை இடித்து கொண்டு அக்கா மன்னிச்சிடுங்க அக்கா மன்னிச்சிடுங்கன்னு போனாங்க. அங்க போலீசிங் சுத்தமாக இல்லை சார். நான் வந்து மனசார ரொம்ப கஷ்டப்பட்டேன். அங்க ஒருத்தர் இருந்து அதட்டி இருந்தானா எங்களுக்கு இந்த கஷ்டங்கள் வந்திருக்காது. குழந்தைகள் பட்ட அவஸ்தை மாதிரி இல்லை, தண்ணீர் சுத்தமாக இல்லை, ஒரு கைடன்ஸே இல்லை சார். அண்ட் ஓப்பனா சொல்ல போனோம்னா நாங்க ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டோம். நாங்க 400 500 600 கேக்குறாங்க, எங்களால தர இதுல இல்ல. நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேல வேணவே வேண்டாம், பார்த்த வரைக்கும் போதும், டிவியில பார்க்கலாம் வான்னு பல குடும்பங்கள் நடு தெருவுல சண்டை போட்டாங்க சார். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை போட்டதை நான் கண்ணால பார்த்தேன் சார். அவ்வளவு வந்து கஷ்டமா இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த பல நிகழ்வுகளுக்கு பக்காவா அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க சார். பட் ஆனா இந்த இதுல அரேஞ்ச்மெண்ட் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
சொல்றதுக்கு வந்து வார்த்தையே இல்லை சார். Because குழந்தைகளை வச்சிருக்கிற எங்களுக்கு தான் தெரியும். மயக்கம் போட்டு பல பேர் ரோட்ல இருக்காங்க. கொடைகள் எதுவுமே வந்து தரல. ஒரு சொல்ற மாதிரி ஒரு கேப்பு கூட எங்களுக்கு தரத்துக்கு ஆள் இல்ல. எப்படி போகணும்? ஔவையார் ஸ்டாச்சு கிட்ட நடக்குது. இவ்வளவுதான் இன்ஃபர்மேஷன் சார் எங்களுக்கு தரப்பட்டது. நாங்களும் நடக்கிறோம் நடக்கிறோம். பட் அதுக்கு மேல எங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் இல்லாததுனால ரொம்ப கஷ்டமா இருந்தது. Lack of policing was yesterday sir. அது இருந்தது கண்டிப்பா. அது இல்லாம இருந்திருந்தா மேபி எங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்பரா இருந்திருக்கலாம் சார். ஏன்னா இது ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும் இந்த கும்பல் வரப்போகுது அப்படின்னு. அந்த தெரிஞ்சு அவங்க வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணாம விட்டது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அதோட நிலைமை நாங்க இப்ப சொல்லணும் தான் நான் கால் பண்ணேனே சார்.
உங்களுடைய கருத்துக்கு நன்றிமா. உங்களின் கருத்து அரசின் பார்வைக்கு நிச்சயமாக கொண்டு செல்லப்படும். அடுத்து ஒரு நேயர் இணைப்பில் இருக்கிறார் ராஜா, மாதவரத்திலிருந்து. ராஜா, நேற்றைய நிகழ்வில் நீங்கள் கலந்து கொண்டீர்களா? உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லுங்க.
ஆமா சார். நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9:30க்கெல்லாம் நாங்க அங்க போயிட்டோம். 9:30க்குள்ள வரணும்னு சொன்னதுனால கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நடந்தோம் சார். நடுவுல பாத்தீங்கன்னா என் ஒய்ஃபையும் என்னோட குழந்தையும் பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டேன். என்னால கண்டுபிடிக்கவே முடியல. கிட்டத்தட்ட நான் ஒரு 2 மணி நேரமா சுத்தி சுத்தி வெயில்ல அலைறேன். யார்கிட்ட எந்த போலீஸை கான்டாக்ட் பண்றது எதுவுமே என்னால யார்கிட்ட சொல்றதுன்னு கூட தெரியல எனக்கு. தண்ணீர் இல்லை, ஃபர்ஸ்ட் எய்ட் சென்டர் பாத்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. தண்ணீர் கிடைக்காம நாங்க அவஸ்தைப்படும் போது பாத்தீங்கன்னா Indian air force cap, T shirt, aeroplane, பொம்மை இதெல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கோபமா இருந்துச்சு. மக்கள் தண்ணி கிடைக்காம அவஸ்தைப்பட்டு இருக்கும்போது நீங்க இதெல்லாம் வித்துட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் ஏற்பாடு பண்ணாம மக்களுடைய குறைகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணாம இப்போ இவ்வளவு அலட்சியமா ஹேண்டில் பண்ணீங்களேன்ற மாதிரி இருந்துச்சு. இந்த என்ட்ரி போர்டு எங்க, எக்ஸிட் போர்டு எங்க, எப்படி போகணும், ஏரோ மார்க் எதுவுமே இல்லை சார். ஒரு முறையாக எதுவுமே வந்து பண்ணல. மக்கள் வந்து உயிரை பார்த்தீங்கன்னா கையில புடிச்சிட்டு வந்தோம் நேத்து. இதுக்கு பாத்தீங்கன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெண்டுமே பொறுப்பேற்றுக்கணும். வந்த 15 லட்சம் பேருக்குமே உடல் உளைச்சல், மன உளைச்சல் ஏற்படுறதுக்காக நஷ்டஈடு தரணும் சார். அந்த அளவுக்கு எங்களுக்கு மனம் வந்து அவ்வளோ வருத்தமா இருந்துச்சு. இப்படிப்பட்ட ப்ரோக்ராமை வந்து எங்களை வர வச்சுட்டு இவ்வளோ ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் இருக்குது. தண்ணீர் பாத்தீங்கன்னா சுத்தமா கிடைக்கல சார். 10 ரூபா பாட்டில் அம்மா குடிநீர் பாட்டில் எங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நாங்க வந்து இன்னைக்கு நினைச்சு பாக்குறோம் சார். இன்னைக்கு தானே அதை வந்து 50 ரூபா பாட்டில் கொடுத்து காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம் நாங்க. ஒரு வருத்தம்ன்றது அந்த அளவுக்கு ஏற்பட்டுச்சு எனக்கு. ஏன்டா போனோம், இது மாதிரி இனிமேல் நம்ம போகவே கூடாது, கவர்மெண்ட் சொன்னாலும் போகக்கூடாது, அவங்களாம் நம்பவே கூடாதுன்ற அளவுக்கு கோவம் வந்துருச்சு சார்.
உங்களுடைய கருத்துக்கு நன்றி ராஜா. நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்கள் அரசின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படும். நேர்களே, சென்னை மெரினாவில் நேற்று நடந்த அந்த சாதனை நிகழ்விலே மிகப்பெரிய சோதனை நடந்திருக்கிறது. 5 பேர் இறந்திருக்கிறார்கள். குறிப்பாக மிக வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், குடிக்க தண்ணீர் இல்லாமல் அங்கே இறந்திருக்கிறார்கள். மயக்கம் ஏற்பட்ட சில மணி துளிகளுக்குள் அவங்களை பார்த்துருந்தாங்கன்னா மருத்துவமனை கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் காவல்துறை போக்குவரத்தை சீராக ஆக்கியிருந்தால் ஆம்புலன்ஸ் வாகனம் அங்கிருந்து பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு குறைந்த நேரத்தில் கொண்டு சென்றிருக்க முடியும். இப்படி பல இடங்களில் கவனக்குறைவாக இருந்ததால் தான் நேற்றைய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்டவர்கள் சாலையில் ஆங்காங்கே மயங்கி விழுந்திருக்கிறார்கள். அதில் 63 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு 27 பேர் வரை உள்நோயாளிகளாக அங்கே அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியானது. மொத்தத்திலே நேற்று 5 பேர் இறந்திருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய வருத்தமான துயரமான சம்பவமாகத்தான் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்த இந்தியா என்று பார்க்கின்ற பொழுது தமிழகத்திற்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. என்ன வாய்ப்பு என்றால், விமான சாகச நிகழ்வு நடத்துவதற்காக இடமாக தேர்வு செய்யப்பட்டது சென்னை மெரினா என்பதை மகிழ்வாகவும் பெருமையாகவும் பார்த்தோம். அதற்கெல்லாம் அனுமதி ஒத்துழைப்பு வழங்க வேண்டிய தமிழக அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்காதனால என்னவோ தெரியவில்லை, நேற்று மிகப்பெரிய ஒரு பெரும் துயரத்தை தமிழகம் சந்தித்திருக்கிறது. பேசக்கூடிய மக்கள் குறிப்பிட்ட கருத்து என்னவென்றால், VIP இருக்கைகளிலே நிறைய இடங்கள் இருந்தது. ஆனால் மக்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே ஒரு சிறு அளவு கூட இடமில்லாமல் மக்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிந்தது. VIP இருக்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் மக்களை அனுமதித்திருந்தால் கூட கூட்ட நெரிசல் அந்த அளவாக இருந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை என்கிற கருத்தையும் தங்களுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தினார்கள். ஒவ்வொருவரும் பட்ட கஷ்டத்தையும் துயரத்தையும் நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எழும்பூரிலிருந்து ரவிக்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரவிக்குமார், நேற்றைய நிகழ்விலே நீங்கள் பட்ட துயரம் என்ன?
ஐயா, அதாவது ஒரு 15 லட்சம் பேர் வர இதுல வந்து ஒரு முறையான அமைப்பு ஒரு எதுவுமே இல்லை. இவ்வளவு பெரிய போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, கையில ஒரு இது வச்சிருக்காங்க. ஒரு அமைச்சர் கேட்டால் பதில் சொல்றாரு, அரசியலாக்க வேண்டாம், அரசியலாக்க வேண்டாம். இதுல அரசியலாக்க என்ன? இது ஒரு அந்த அவங்க இருந்த இடம் வரைக்கும் பாதுகாப்பு கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க. முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவங்க குடும்பம் இருந்த வரைக்கும் பாதுகாப்பு உண்டு பண்ணிக்கிட்டாங்க. அதை தவிர மக்களுக்கு தேவை எங்கேயுமே வந்து ஒரு கழிவறையோ ஒரு தண்ணி இதுக்கான இதையோ எதையுமே செய்யலை. அவங்க அவங்க இடம் வரைக்கும் பண்ணிக்கிட்டாங்க. 1 லட்சம் பேர் அந்த அந்த யார் அவங்க 15 லட்சம் பேர் இடத்துல 1 லட்சம் பேருக்கு உண்டான இதை மட்டும் பண்ணிருக்கிறாங்க, அவ்வளவுதான். சரி, அவங்க கொஞ்சம் போறான், ஏதோ பண்ணிட்டு போறான். நம்ம என்ன சொல்றோம், மக்களை ஃப்ரீயா போடணும்ல. எங்க சாந்தி தேட்டர் அந்த மடைக்கு அங்கே நடந்து போனா அதை இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க? இந்த ஒரு மன்னங்க ஒரு அதை டோட்டல் ஃபெயில் இருக்குல்ல. ஒரு கவர்மெண்ட் நடத்துறது இதெல்லாம் இது ஈஸியா சொல்ற மந்திரி சொல்ற இதில் அரசியலாக்காதீங்க. வேற இது எது அரசியலாக்க சொல்றான் அவன்? பைத்தியக்கார பசங்க உட்காந்து அரசியல் பண்றானுங்க. மக்கள் சாவறாங்க கடந்துக்கிட்டு உட்காந்து ஒரு தண்ணி பால் நீ கொடுக்கணும், தண்ணி பால் காசு கொடுத்து வாரத்துக்கு வழி பண்ணிக்கணுமா இல்லையா? எங்க திரும்பி போறதுக்கு வழி பண்ணீங்களா? எல்லா பக்கமும் பிளாக் பண்ணி வச்சுக்கிறீங்க. போற மக்கள் திரும்பி ரிவர்ஸ் ஆகுது. ஒருத்த மேல ஒருத்தன் உழுவுறான்.
இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல. இருக்க இருக்க ரொம்ப மோசமாயிட்டு போகுது. ஒரு 15 லட்சம் பேர் வரதை ஒரு அரசாங்க நிர்வாகம் பண்ணி அதை காப்பாற்றி வந்த எல்லாம் போலீஸ்காரங்க பூரா எல்லாம் அவங்க வேடிக்கை தான் பாக்குறான். அவன் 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 ஃபிளைட்டை பார்த்தல, அவங்க ஃபிளைட்டு தான் பாக்குறாங்க.
உங்களுடைய ஆதங்கத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ரவிக்குமார். நிச்சயமாக இந்த அரசின் அலட்சியம், இந்த கவனக்குறைவு, நேயர்களை குறிப்பிட்ட நீங்கள் ஒவ்வொருத்தரும் நேற்று அங்கே களத்தில் இருந்து பட்ட துயரங்களை பதிவு செய்திருக்கிறீர்கள். இது அனைத்துமே அரசின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படும். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் மறுபடியும் எப்பொழுதாவது ஏற்படுகின்ற சாதனை நிகழ்வு ஏற்படுத்தப்படுகின்ற பொழுது அரசு இன்னும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை கருத்துக்களுமே நிச்சயமாக அரசின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படும். நேற்றைய தினத்திலே வந்து ரயில்களின் போக்கு, பஸ் இரண்டுமே எண்ணிக்கையில் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கலாம் என்பதும் கூட பெரும்பாலான மக்களுடைய கருத்தாகத்தான் இருந்ததை பார்க்க முடிகிறது. காரணம் வந்து வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் குறைவான ரயில் மற்றும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ஆனால் இந்த விழாவிற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு அதிகப்படுத்தியிருப்பதாக அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்டாலும் போதுமான அளவு, அதாவது கூடக்கூடிய 15 லட்சம் மக்களுக்கு ஏற்ப வசதிகளை இந்த அரசு செய்ய தவறி இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இப்பேற்பட்ட நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது என்று ஒவ்வொருவரும் சொல்வதை நம்மால் கேட்க முடிந்தது. குறிப்பிட்ட 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு தூரத்திலேயே வாகனங்களை நிறுத்திவிட்டு நடந்து சென்று அந்த மெரினா கடற்கரையை நோக்கி செல்கின்ற பொழுது வயதானவர்கள், குழந்தைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள், பெண் குழந்தைகள் எல்லாம் பட்ட பெரும் துயரங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்வதற்காக இணைப்பில் வந்திருக்கிறார் ராயப்பேட்டையிலிருந்து அப்பு. அப்போ நீங்கள் நேற்றைய நிகழ்வில் கலந்து கொண்டீர்களா? உங்களுடைய துயரம் என்னங்க?
ஆமாம் ஐயா, நானும் என் பையனும் போனோம்.
கேட்குது, சொல்லுங்க. கேட்குது, தொடர்ந்து சொல்லுங்க.
நானும் என் பையனும் போனோம் சார்.
ம்
அங்கே போனால் கூட்டம் நெரிசல்.
ம்
போகும்போது தண்ணி வாங்கின்னு போய்கிட்டோம். வாட்ரு
ம்
20 ரூபா வாட்டர் 30 ரூபா விற்றாங்க.
ம்
வாட்ரு பாட்டில் வாங்கி போயிட்டோம். தண்ணி காலி ஆயிடுச்சு.
ம்
ஆனால் அங்கே குடிக்கிறதுக்கு தண்ணி கூட வைக்கல சார். அங்கே எதுவுமே ஒரு அரேஞ்சு இதுவே பண்ணல, எதுவுமே பண்ணல. எல்லாம் நிறைய பேர் வயசானவங்க, குழந்தைங்களாம் கேராகி, நிறைய பேர் கேராகி மழைக்காகி கீழே விழுந்துட்டாங்க. அவங்க காவல்துறையும் அதை சரியாக பராமரிப்பு பண்ணல, அந்த இராணுவ இதுவும் சரியாக பராமரிப்பு பண்ணல சார். எல்லாம் அந்த இஷ்டம் பொதுமக்களே தூக்கின்னு போயிட்டு அந்த கேம்பில் சேர்த்து விட்டாங்க. அது எல்லாம் என்னங்க சார்?
சொல்லுங்க, தொடர்ந்து சொல்லுங்க அப்பு.
அதான் சார், இப்போ சரியா மத்திய அரசும் மாநில அரசும் சரியாக பராமரிப்பு பண்ணல சார். நிறைய குழந்தை, நிறைய பேர் மழை கட்டி விழுந்துட்டாங்க. ஆனால் காவல்துறை எதுவுமே செய்யல, இராணுவமும் எதுவுமே செய்யல. அவங்கவுங்க அந்த பெரிய பெரிய அதிகாரிகள் தான் பாதுகாப்பு இருந்து அவங்களுக்கு பணி விட சேர்ந்தாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு எதுவும் பணி விட செய்யலை சார்.
பொதுமக்களுக்கு எதுவுமே செய்யல. இதுதான். ஹலோ.
நன்றி அப்பு. நீங்கள் நேற்று பட்ட துயரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ஆ.
அது மட்டுமல்ல, உங்களுடைய ஆதங்கம், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் அரசின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படுங்கிற தகவலை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். சென்னை மெரினாவிலே நேற்று நடந்த அந்த நிகழ்வு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அங்கே கலந்து கொண்ட மக்கள் ஒவ்வொருவரும் நேற்று இரவே வீட்டிற்கு சென்றிருந்தாலும் கூட அந்த துயரத்திலிருந்து இன்னும் மீளவில்லை என்கிற தகவலைத்தான் தற்போது வரை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அங்கே மயக்கமடைந்த ஒருவருக்கு 2 மணி நேரம் வரைக்கும் எந்த தகவலும் இல்லாததால் அவர் மரணித்திருக்கிறார். ஒருவேளை சரியான நேரத்தில் அவருடைய தொலைபேசி செயல்பட்டிருந்தால் கூட அல்லது அருகில் இருந்தவர்கள் பார்த்திருந்தால் கூட அவர் உயிரை காப்பாற்றியிருக்க முடியும் என்று இறந்தவரின் மனைவியே தகவலை சொல்கின்ற பொழுது பெரும் துயராக இருக்கிறது.